கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்திலே தற்காலிகமானவைகள் அநேகம் இருக்கின்றன. அநேகம் நம் கண்களுக்கு தெரிகின்றன. ஆனால் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற அநேகம் நம் கண்களுக்கு தெரிவதே இல்லை. சினிமாவிலே நடிக்கும் கவர்ச்சி நடிகை எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது. அவருடைய தொழில் எத்தனை நாட்கள் இருக்கும்? எவ்வளவு நாள் அந்த கவர்ச்சியோடு இருப்பார்கள்? கொஞ்ச நாளிலே அந்த கவர்ச்சி அழிந்து போகும். அவர்கள் காணாமற் போவார்கள். அவர்கள் வாங்கிய கைதட்டல்கள் எல்லாம் அவர்களுக்கு பெரும் புகழை கொண்டு வந்து சேர்க்காது. சர்க்கஸ் கோமாளிகள் எல்லாரையும் சந்தோஷிப்பிக்கும் போது எல்லாரும் கைதட்டுகிறார்கள். கைதட்டல்கள் எல்லாம் புகழ்ச்சியாய் மாறிவிடாது. உண்மையான புகழ்ச்சியை பெற வேண்டும் என்றால் அதற்கு கடின உழைப்பும் உண்மையும் நேர்மையும் தேவை. மின் காந்த புலன்கள் கண்களுக்கு தெரியாது, மின்சாரமும் கண்களுக்கு தெரியாது. ஆனால் அவற்றின் பலன் மிகுதியாயிருக்கிறது. தற்காலிகமாக புகழின் உச்சிக்கு செல்வது போல் அநேகருக்கு தோன்றினாலும் உண்மையான அவர்களுடைய செயல்கள் கர்த்தருடைய சமூகத்திலே மதிப்பிடப்படுகின்றன. ஒருவன் கொஞ்ச நாட்கள் நற்காரியங்களை செய்துவிட்டால் அவன் நல்லவன் என்று முடிசூட்டப்படான். தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே நிறுத்தப்படும் போது உண்மையுள்ளவனாய் காணப்பட வேண்டும். அப்படியானால் தற்காலிகமானவை எவை, நிரந்தரமாய் இருக்கக்கூடியது எது? அவற்றை நாம் அறிந்து நீடித்திருக்கிறவைகளில் மனதை செலுத்துவோம். யோவான் பதினைஞ்சு பதினாறு, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தி ஏழு, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. ஆம், ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்து கர்த்தருக்கு ஏற்றவர்களாய் நாம் விளங்க வேண்டும். அதன் பலன் உடனடியாக நமக்கு தெரியாது. அநேகரால் நாம் புகழப்படத்தக்கவர்களாக இல்லாமற் போனாலும் கர்த்தருடைய கையிலே கணக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அவரிடத்திலே நித்தியமான பலன்களை நாம் பெறும் வரைக்கும் தேவ ஆவியானவருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்படிக்கு நமக்குள்ளே ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய செம்மையான பாதையில் நாம் நடந்து பொறுமையுள்ளவர்களாய் காத்திருந்து கர்த்தருடைய பலத்த கரத்திலே முடிசூட்டப்படுவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.